Welcome to Velavan Real Estate. நெய்க்காரப்பட்டியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போயிடலாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 4 ஏக்கர் 17 சென்ட்டுங்க. 325 மரம் இருக்குங்க. பரவலாக நல்லா பாலதள்ளி இருக்குங்க. காப்புலையும் இருக்குங்க. அனைத்து மரங்களுக்குமே வந்து சொட்டு நீர் பாசன வசதியானுங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு போர்வெல் இருக்குங்க. அதுக்கு ஃப்ரீ EB service 7.5 HP இருக்குங்க. போர்வெல் போக ஒரு கூட்டு கிணறும் இருக்குங்க. அதில் 4 நாள் பாத்தியமும் இருக்குங்க. இந்த தோப்புலேயே தொட்டி கட்டுற மாதிரி ஒரு குட்டையும் இருக்குங்க. நிலத்தை சுற்றிலுமே வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் தார் ரோட்டுக்கும் இடையில ஒரு வாய்க்கால் போகுதுங்க. வாய்க்கால் பாசனமும் இந்த தோட்டத்துக்கு இருக்குங்க. 10 மாதம் இந்த வாய்க்காலில் தண்ணி கிடைக்குங்க. 2 மாதம் வந்து தண்ணி இருக்காதுங்க. அது இல்லாமல் இடையில இடையில அந்த போகத்துக்கு அறுவடையப்ப தண்ணி நிறுத்தி வைப்பாங்க. மற்றபடி நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஒரு தோப்புங்க. நீங்கள் மரங்கள் எல்லாமே பார்த்தாலே தெரியும். நல்ல அடிமரம் உருட்டு கட்டி நல்ல ஒரு பாலை தள்ளி காப்போட இருக்குங்க. இப்போ காப்பில் இருக்கிற மரங்கள் எல்லாமே இந்த ஸ்டேஜில் இருக்குங்க. ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் இன்கமோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்க்கு வந்திருக்குங்க. மொத்தம் 4 ஏக்கர் 17 சென்ட்டுக்கு டாக்குமெண்ட் இருக்குங்க. நல்ல ஸ்கொயரான வாஸ்து பூமிங்க. மொத்தம் 4 ஏக்கர் 17 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரினுடைய விலை 60 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து பேசலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.